Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் பத்து வினா அப்படிங்கிற பகுதியில் டென்த்து குடிமையியலில் மாநில அரசு பார்ட் டூ பார்க்குறோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க அதோட வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தாறு. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இரண்டு மற்றும் இரண்டிற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கென்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கியுள்ளது? எந்த சட்ட எத்தனாவது சட்ட திருத்தம்னு கேட்காங்க. ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாவது ஆண்டு அந்த ஏழாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யாருன்னு பார்த்தா குடியரசுத் தலைவர். சட்ட மேலவை உருவாக்கும் அல்லது நீக்கும் பற்றி கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது. சட்டமன்றத்தில் பண மசோதா எந்த அவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்? கீழவையில். சபாநாயகர் இல்லாத பொழுது அவரது பணியை யார் மேற்கொள்கிறார்னா துணை சபாநாயகர். யாருடைய முன் அனுமதியுடன் பண மசோதாவை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும்னா யாருடையனா ஆளுநரோட முன் அனுமதி வாங்கியிருக்கணும். ஆளுநருக்கான சிறப்பு உரிமைகளை வழங்குகின்ற சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தொன்னில் ஒன்று. ஓகேங்களா? மாநில அரசின் தலைவர் யாருன்னு கேட்டால் ஆளுநர். மாநில அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு கேட்டால் முதலமைச்சர். ஓகேங்களா? எப்போதுமே அரசுங்கிறது நிரந்தரமானது, அரசாங்கங்கிறது டெம்பரரியான. நம்ம வேலை கிடச்சிட்டா நம்மளாம் அரசு ஊழியர்கள். ஓகேங்களா? இந்த எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்கம். ஸோ மாநில அரசின் அரசின் தலைவர் யாருன்னு கேட்டால் ஆளுநர். மாநில அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு கேட்டால் முதலமைச்சர். இந்த வித்தியாசத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா. ஓகேங்களா? நான் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.